அனைவருக்கும் வணக்கம். இன்னும் சில தினங்களே இருக்கின்றன ஐப்பசி மாதம் முடிவதற்கு. ஐப்பசி மாதம் முடிந்து கார்த்திகை மாதம் ஆரம்பிக்க இருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்த வருடம் கார்த்திகை மாதம் நவம்பர் பதினேழாம் தேதி திங்கட்கிழமை அன்று வருகின்றது. வருகின்ற முதல் நாளே திங்கட்கிழமையாக இருப்பது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. கேட்டதெல்லாம் கிடைக்கும் சோமவார விரதம். கார்த்திகை மாதம் திங்கட்கிழமை இருக்க வேண்டிய விரத முறை என்ன? இந்த கார்த்திகை மாதம் எந்த அன்னைக்கு ஆரம்பித்து எந்த அன்னைக்கு முடியுது, எத்தனை வாரங்கள் கார்த்திகை சோமவாரம் இருக்கின்றது, இது எல்லாத்தையும் நம்ம இந்த பதிவின் மூலமாக தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை முத முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஒருவேளை உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. சிவபெருமானுக்கு என்று பல விரதங்கள் இருந்தாலும் தீவிரமான சிவபக்தர்கள் எட்டு விதமான விரதங்களையும் இருப்பார்கள். அதில் மிக மிக விசேஷமானது ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமையன்று இருக்கும் சோமவார விரதம். ஆண்டு முழுவதும் விரதம் இருந்தாலும் கார்த்திகை மாதம் திங்கட்கிழமை விரதம் விசேஷமானது. ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு சிறப்புகள் இருக்கின்றன. இதில் கார்த்திகை மாதம் மாசி மாதம் ஆவணி மாதம் போலவே ஈசனுக்கு விசேஷமான மாதமாக கருதப்படுகின்றது. எனவே கார்த்திகை மாதத்தில் திங்கட்கிழமைகளில் இருக்கும் சோமவார விரதம் நீங்கள் வேண்டியதை எல்லாம் கொடுக்கும், நினைத்ததை நிறைவேற்றி தரும் ஆற்றல் பெற்றது இந்த கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதத்தின் முதல் நாளே சோமவாரமாக வருவது மிக மிக விசேஷமானது. இந்த முதல் வாரத்தில் விரதம் அனுஷ்டிக்க நம்ம என்ன செய்யணும்? தேவர்கள் அனைவரும் வரம் பெற்ற கார்த்திகை மாத சோமவார விரதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து கார்த்திகை மாதம் நவம்பர் பதினேழாம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு பிறக்க இருக்கின்றது. கார்த்திகை மாதத்தின் முதல் நாளே விசேஷமாக இருக்கின்றது. திங்கட்கிழமைகளில் விரதம் இருப்பது என்பது சிவனுக்கு மிகவும் உகந்தது. கார்த்திகை மாதம் வரும் திங்கட்கிழமைகளில் சோமவாரம் விரதம் இருப்பது என்பது சிவபெருமான் மட்டுமல்லாமல் அவரின் மைந்தர்களான முருகனுக்கும் மிகவும் உகந்ததாகும். மற்ற மாதங்களை விட கார்த்திகை மாதத்தில் திங்கட்கிழமைகளில் விரதம் இருப்பது என்பது தனி சிறப்பினை பெற்றுள்ளது. இந்த கார்த்திகை சோமவார விரதம் இருக்கிறது எப்படி? பொதுவாகவே சோமவார விரதம் இருக்கிறவங்க அந்த அன்னைக்கு நாள் முழுவதும் சூரியன் உதயம் ஆனது முதல் சூரியன் அஸ்தமனம் ஆகும் வரை எதுவும் சாப்பிடாமல் உபவாசம் இருப்பார்கள். நாள் முழுவதும் சாப்பிடாமல் இருக்க முடியாதவர்களுக்கு ஒருவேளை மட்டுமே உணவு சாப்பிட்டு விரதம் இருப்பாங்க. இதில் எது உங்களுக்கு வசதியோ அந்த முறையை நீங்கள் பின்பற்றலாம். சோமவார விரதம் இருக்கிறவங்க காலை அல்லது மாலை sivan கோவிலுக்கு சென்று விளக்கு ஏற்ற வேண்டும். தங்களுடைய பிரார்த்தனைகள் அல்லது வேண்டுதலை முன்வைத்து சோமவார விரதத்தை முடிக்கலாம். கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே விளக்கேற்றி பால் வைத்து நெய்வேத்தியம் செய்யலாம். கார்த்திகை மாத சோமவாரம் இருக்கிறதால நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்துடலாம் வாங்க. புராணங்களில் கூறப்பட்டுள்ளபடி தெய்வங்களும் தேவர்களும் முனிவர்களும் கூட இந்த விரதத்தை கடைபிடித்து எண்ணற்ற நன்மைகளையும் வரங்களையும் பெற்றுள்ளனர் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது.
ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஆண்டு முழுவதுமே எப்போவுமே ஒவ்வொரு திங்கட்கிழமையும் விரதம் இருப்பாங்க. ஆனால் வருடம் முழுவதும் அவ்வாறு செய்ய முடியாதவர்கள் கார்த்திகை மாதத்தில் வரும் திங்கட்கிழமைகளில் விரதம் இருக்கலாம். இது ஓராண்டு விரதம் இருந்த பலனை தரும். கார்த்திகை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் சோமவார விரதம் முதல் திங்கட்கிழமை நவம்பர் பதினேழாம் தேதி அன்று வருகின்றது. இந்த அன்னைக்கே ஐப்பசி மாசத்தின் முடிவு நாளான துலா ஸ்நானமும் அன்றைய தினம் கார்த்திகை மாதத்தின் முதல் நாள் வருகின்றது, வர இருக்கின்றது. மிக மிக சிறப்புக்குரியது. அதனால யாருமே இந்த கார்த்திகை மாதத்தில் முதல் நாளை தவற விடாதீங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற sivan கோவிலுக்கு போயிட்டு முந்நூற்றி அறுபத்தைந்து நாள் திரிகொண்ட அந்த அகல் தீபத்தை ஏற்றி வைத்து உங்களுடைய வாழ்நாளில் உள்ள பாவங்களை போக்கிக் கொள்ளுங்கள். இந்த பதிவினுடைய அடுத்த பகுதியாக சோமவார விரதம், கார்த்திகை மாத சோமவார விரதம் ஏன் இருக்க வேண்டும், அதை பற்றின பதிவு. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.